போற்றி ஓம் அபயவேல் போற்றி ஓம் அழகு வேல் போற்றி ஓம் அரிய வேல் போற்றி ஓம் அழைக்கும் வேல் போற்றி ஓம் அன்பு வேல் போற்றி ஓம் அடக்கும் வேல் போற்றி ஓம் அற்புத வேல் போற்றி ஓம் அந்தக வேல் போற்றி ஓம் ஆளும் வேல் போற்றி ஓம் ஆட்கள் வேல் போற்றி ஓம் இனிய வேல் போற்றி ஓம் இறங்கு வேல் போற்றி ஓம் இளைய வேல் போற்றி ஓம் இறை வேல் போற்றி ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி ஓம் இடியலா வேல் போற்றி ஓம் உக்கிர வேல் போற்றி ஓம் உயிக்கும் வேல் போற்றி ஓம் எழில் வேல் போற்றி ஓம் எளிய வேல் போற்றி ஓம் எதிர்வேல் போற்றி எரில் வேல் போச்சு ஓம் உள்ளிர் வேல் போச்சி ஓம் உப்பில் வேல் போச்சி ஓம் ஒடுக்கும் வேல் போச்சு ஓம் ஓர்வார வேல் போச்சு ஓம் கடக வேல் போச்சு ஓம் வேல் போச்சு ஓம் கருணை வேல் போச்சு ஓம் கந்த வேல் போச்சு ஓம் கற்பக வேல் போச்சு ஓம் கம்பிர வேல் போச்சு ஓம் கூர் வேல் போச்சு ஓம் புத்தன் வேல் போச்சி ஓம் கொடுவேல் போற்றி ஓம் கொற்றவேல் போற்றி ஓம் சமர்வேல் போற்றி ஓம் சக்திவேல் போற்றி ஓம் சதுர்வேல் போற்றி ஓம் சங்கரன் வேல் போற்றி ஓம் சமுல் போற்றி ஓம் சமரில் சர்க்கசக்தி வேல் போற்றி ஓம் சம்மர வேல் ஓம் சினைவேல் போற்றி ஓம் சீரும் வேல் போற்றி ஓம் சிவவேல் போற்றி ஓம் ஸ்ரீமிக்கும் வேல் போச்சி ஓம் சித்திரவேல் போச்சி ஓம் சுந்தர வேல் போச்சி ஓம் சுரர்வேல் போச்சி ஓம் சுடர்வேல் போச்சி ஓம் சுழல் வேல் போச்சி போச்சி ஓம் ஞானவேல் போச்சி ஓம் ஞான வேல் போச்சி ஓம் தனிவேல் போச்சி ஓம் காரை வேல் போச்சி ஓம் திருவேல் போச்சி ஓம் திகழ் வேல் போச்சி

ஓம் போற்றி ஓம் பக்தர் வேல் போச்சு ஓம் புகழ் வேல் போற்றி ஓம் புகழ் வேல் போச்சு ஓம் புஷ்ப வேல் போச்சு ஓம் புனித வேல் போச்சு ஓம் புண்ணிய வேல் போச்சு ஓம் உச்சிய வேல் போச்சு ஓம் பொறும் வேல் போற்றி ஓம் பிரம்ம வேல் போச்சு ஓம் பொறு வேல் போற்றி ஓம் பொறுப்பு ஓம் மந்திர வேல்

ஓம் ருண விமோசன வேல் போற்றி ஓம் ருத்ரவேல் போச்சி ஓம் வேல் போற்றி ஓம் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் வலிவுடு போற்றி ஓம் விளையாடும் வேல் போற்றி ஓம் வினைப்பொடி வேல் போற்றி ஓம் வீரவேல் போச்சி ஓம் விசித்திர வேல் போச்சி ஓம் வெல்வேல் போற்றி ஓம் ओम जय वेल पोचि ओम जग ज्योति वेल पोची ओम जग ज्योति वेल पोची